ஸோ இது என்ன price bro?
Ninety five,
Ninety five. Super. தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இவ்வளவு சூப்பர்பான ஒரு கிளாத் மெட்டீரியலையும் இந்த இதுல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர்பா கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இதுல நீங்க உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி காலர் பேட்டர்ன் தான் பார்க்க போறோம். ஸோ காலர் நெக்லையும் இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பேட்டர்ன்லையும் பார்க்க போறோம். செம்ம சூப்பர்பான ஒரு காம்பினேஷன், பிங்க் அண்ட் பிளாக்னே சொல்லலாம். அழகா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு நிறைவான ஒரு மாங்காய் பிஞ்சு போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
one eighty,
one எயிட்டிக்கு செம்மையா இருக்கு. நல்ல கிளாத் மெட்டீரியல் ஒன் எயிட்டிக்கே zip model. So night shirts collections, அதாவது இதுலயுமே வந்து மிக்ஸ் அண்ட் மேக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாக் அண்ட் பர்பிள். எனக்கு பர்சனலி இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. பிளாக் அண்ட் பர்பிள் சூப்பர்பா இருக்குது. இதுல ஹாய் மக்களே, welcome back to channel. This M G T V with me உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பர்பான வீடியோக்குள்ள போக போறோம். ஸோ அது எங்க இருந்து வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல இருந்து தான். இப்ப இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோல ஷோ பண்ண போறேன். ஸோ அதெல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்க வந்து வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில விளக்குத்தூண்ல வந்து ஹரிஸ் பேக்கரி எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே ஆப்போசிட்ல வந்து ஒரு ஸ்ட்ரீட் போகும், பத்து தூண் ஸ்ட்ரீட். ஸோ அங்கதான் பாத்தீங்கன்னா வந்து எம்எம் கலெக்ஷன்ஸ்க்கு பக்கத்துல மாதாஜி கார்மெண்ட்ஸ் லொக்கேட்டா இருக்கு. செம்மையா பாத்தீங்கன்னா வந்து அவங்க உற்பத்தி வழியிலேயே வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி வந்து உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே வந்து உங்களுக்கு ரீட்டைல்ஸ் நம்மளுக்காக ஒன்னு ரெண்டு பீஸ் எடுத்தா கூட அதே ரேட்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு செம்மையான கலெக்ஷன்ஸ். அண்ட் இப்போ நியூ ட்ரெண்டிங்கான வந்திருக்க கலெக்ஷன்ஸ், சம்மர் ஆஃபருக்குனே வந்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோல. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல இப்போ நியூவா இறங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மாதிரியான ஒரு நெக் பேட்டர்ன், அதாவது எலாஸ்டிக் பேட்டர்ன் தான். ஸோ இது என்ன price bro?
ninety five,
Ninety five. Super. தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இவ்வளவு சூப்பர்பான ஒரு கிளாத் மெட்டீரியலையும் அண்ட் வந்து இது எல்லாமே வந்து நெக் வந்து எலாஸ்டிக் மாடலையும் இருக்கும். இதோட சைசஸ் வந்து என்ன சைஸ்ல இருந்து என்ன சைஸ் வரைக்கும்?
X L, double X L,
X L double X L. இது வந்து ரெண்டு மட்டும் தான் இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. பிரைஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பாத்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து நெக் பேட்டர்ன் வந்து எலாஸ்டிக் பேட்டர்ன் தான் இருக்கு. ஸோ இது மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி பண்டல் பண்டலா தான் எடுக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பீஸ் என்னது ப்ரோ? ஸோ ஒவ்வொன்றையும் நான் சில ஐட்டம்ஸ் வந்து விரிச்சு காட்டிட்டு இருக்கேன். இதோட சைஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவ்வளவுதான். ஸோ இந்த ரெண்டு சைஸ் மட்டும் தான் இந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாய் பிரைஸ் இருக்கக்கூடிய நைட்டிஸ் எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயுமே பாருங்க, இதுல வந்து நெக் பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் இது வந்து ஜிப் மாடலும் கூட. ஸோ பாருங்க, இதோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் ஓகேங்களா? டபுள் எக்ஸ்எல் சைஸ் நல்ல ஒரு பிரெத்தாவே இருக்குது, லென்த்தும் நிறைய இருக்கு. அண்ட் வந்து இது வந்து ஓப்பன் மாடல் ஜிப் மாடல் இருக்கு. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவைலபிளா இருக்கு ஓகேங்களா? நூறு ரூபாய்க்கே இந்த மாதிரியான நெக் பேட்டர்ன் வச்சும் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் நிறைய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்கும். அண்ட் ஃபுல்லா வந்து இந்த நெக் பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து எப்படி சொல்லுவாங்க, Titanic neck pattern.
Titanium,
Yes, Titanic மாதிரியான ஒரு அமைப்பு. பேக்லயும் அதே மாதிரி வந்து ஸ்ட்ரக்சர் கொடுத்துருப்பாங்க. இதுல எதுவுமே பிரிண்ட் எல்லாம் கிடையாது, ஓன் ஒர்க்ஸ் மட்டும் தான். ஸோ அதுல இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இதுல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பர்பா கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா?
ஸோ இதுல நீங்க உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள் தான். கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னம்னா ஆஹ் அவங்க அதுக்கேத்தாப்புல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்க தேவையானது நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். வாவ், சூப்பரா இருக்கு இந்த மாதிரி கிளாத் கூட. ஸோ ஒன் டென்னுக்கு நூத்தி பத்து ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா elastic model with elastic model and full and full வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சு போட்டு கியூட்டா வந்து புட்டாஸ் ஒர்க் மாதிரியான அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து என்னென்ன கலர்ஸ் என்னென்ன காம்பினேஷன்ஸ்னு பார்த்தலாம். ஸோ ஒவ்வொரு பீஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. பிளாக், பர்பிள், ப்ளூ அந்த மாதிரி எல்லா கலர்ஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே. ஸோ உங்களுக்கு பிடிச்சமான சைஸ், உங்களுக்கு பிடிச்சமான கலர்ஸ் நீங்க டைரக்டா வந்தும் பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். சப்போஸ் ஆன்லைன் வேணும்னாலும் தாராளமா வந்து நீங்க அந்த கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை நீங்க போய் செக் அவுட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. ஸோ இதுலேயே அடுத்த பீசஸும் அதே தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன் டென் தான் சரிங்களா. ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதிரியான கிளாத் மெட்டீரியல்ஸ். ஸோ ஒவ்வொரு கிளாத் மெட்டீரியல் கூட கூட வந்து ஒரு ஃபைவ் ருபி டென் ருபி அந்த மாதிரி தான் வந்து ரேஞ்ச் டிஃப்ரெண்ட் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ அடுத்து இதெல்லாம் பாருங்களேன், பனியன் கிளாத் மாடல். சீரியஸ்லி சொல்றேன், நல்ல ஒரு டபுள் கிளாத் மாடல் மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதாவது எப்படி சொல்றேன்னா, பனியன் கிளாத் போடுறதுக்கு நிறைய பேருக்கு கொஞ்சம் சங்கோஜமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட ஃபீல் பண்ண இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் சூப்பரா இருக்கு. திக்னஸ் நல்லா அழகா இருக்குன்னு சொல்ல வரேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரா வந்து ஒரு டபுள் கோட்டிங்ல ஒயிட் வித் ஒரு கிரீன், பேஸ்டல் கிரீன் மாதிரியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் அடுத்து பாருங்களேன், வா, இதுல வந்து நிஜமாவே கிச்சன் ஒர்க்ஸ் பார்க்கலாம், தாராளமா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன் கூட அப்படிதான் இருக்கும். ஆஹ் கிச்சன்ல அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், நல்லா அழுக்கு பிடிக்கும் செய்யும். ஆனா வந்து இந்த மாதிரி நம்ம கலர் யூஸ் பண்றப்ப சூப்பராகவும் இருக்கும் அண்ட் போடுறதுக்கும் நீட்டா இருக்கும், தொலை தொலைன்னு இருக்கும். ஸோ இப்போ வந்து சம்மர் எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, சம்மர் நடந்துட்டு இருக்கு. ஸோ சம்மர் சேல்னே சொல்லலாம் இல்ல இதை எல்லாமே. ஏன்னா வந்து நிறைய பேர் வீட்டுல வந்து நைட்டிஸ் தான் இப்போ வந்து சம்மர்ஸ்ல இது பண்ணிருக்காங்க, நைட்டிஸ் தான் வியர் பண்ணுவோம். அப்படி வேணும்னா நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸை டேரக்டா வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து அடுத்து காட்டிட்டு இருக்கக்கூடிய நைட்டிஸோட பேட்டர்ன், அதாவது பனியன் கிளாத்தோட நெக்ஸ்ட் பேட்டர்ன் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த கேட்லாக்ல எப்படி வியர் பண்ணிருக்காங்களோ அதே மாதிரியான ஸ்ட்ரக்சர் தான் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். இதுல கலர்ஸும் அவைலபிளா இருக்கு, ஏகப்பட்ட கலர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. அண்ட் கலர்ஸ் மட்டும் இல்ல, டிசைன்ஸும் நிறைய டிஃப்ரெண்ட் ஆகுது. நீங்க இதை பார்த்து நூத்தி முப்பது ரூபாயில இருந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு Black with purple, light purple கலர்லையும் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் வந்து ஸ்லீவும் நெக் பேட்டர்ன் மட்டும் அந்த மாதிரி பர்பிள்ல இருக்கும். மித்த எல்லாமே வந்து பிளாக் மாடல்ல இருக்கும். பேக்லயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் தேர்ட்டிக்கு பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸல் சைஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல என்னென்ன சைசஸ்ல அவைலபிளா இருக்கு?
X L double X L.
X L, double X அதுக்கு மேல இருக்குங்களா இந்த இதுல? இல்ல.
இல்லை, X L double X L.
So இந்த மாதிரியான நெக் பேட்டர்ன் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ல வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ன்ற மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதே பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இது வந்து நல்ல மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் மாடல், நம்ம சூப்பரா இருக்கு. ஒன் தேர்ட்டி கேவும் ஸ்டிச்சடு நைட்டிஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு இந்த மாதிரியானதெல்லாம்.
இங்க பாருங்களேன், நல்ல ஒரு colour combination, orange with purple, இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்கு. நூத்தி முப்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதிரியான ஒர்த் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து. ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. நீங்க அந்த கான்டாக்ட் நம்பர் மட்டும் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. எப்படி நம்ம பை பண்றது, எந்த மாதிரி பை பண்றது அப்படின்னு அவங்களே வந்து லிஸ்ட் சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்க மதுரையில தான் இருக்கீங்கன்னா தாராளமா டேரக்டா விசிட் பண்ணிருங்க. நம்ம விளக்கு தூண்ல தான் இருக்கு. ஹரிஷ் பேக்கரிக்கு ஆப்போசிட்ல பத்து தூண் ஸ்ட்ரீட்ல தான் வந்து நம்ம MATHAJI GARMENTS வந்து லொக்கேட்டா இருக்கு. சூப்பரா வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்ணிட்டு இருக்கனால தான் இவ்வளோ அஃபோர்டபுள் ரை ப்ரைஸுக்கும் நம்மளால கொடுக்க முடியுது. சப்போஸ் இதுல வேணும் அப்படின்னாலும் இந்த பீஸ்ல ஒரு நாலு, அந்த பீஸ்ல ஒரு நாலு அப்படின்னு கலந்தும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சேர்த்தும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட்டு பாருங்களேன்.
Elastic elastic X L double X L.
XL double XL, இதுலயும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்கும்.
Yes, one twenty five.
என்ன range bro? One twenty five. Okay, so நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரியான மெட்டீரியல் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆஹ் என்ன சொல்றது, வீட்லயே வந்து வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல டெய்லர்ஸா இருக்கீங்கன்னா தாராளமா இங்க வந்து இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பாட்னே சொல்லலாம் மாதாஜி கார்மெண்ட்ஸை. ஏன்னா வந்து நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். நம்ம ஜாஸ்தி என்ன ஒரு தேர்ட்டி வச்சா கூட, ஒரு ஒன் ஃபிஃப்டி வச்சா கூட நம்ம தாராளமா வந்து ஆஹ் லாபம் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு கடைன்னு சொல்லலாம். வாவ், இதுவும் நல்லா இருக்கு. ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஒரு நல்ல கலர்ஃபுல்லான ஒரு லுக்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செம்மையா இருக்கு. நான் எனக்கே வந்து நல்லா கீழே வரைக்கும் லென்த் இருக்குது. பட் இதோட சைஸ் வந்து XL size தான்.
X L double X L.
இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் பார்த்துட்டு இருக்கோம். கீழே வரைக்கும் நல்ல லென்த் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான். ஓகே, ஸோ அதுல ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே, பாருங்க. ஸோ அடுத்த பீசஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு மெரூன், டார்க் மெரூன் காம்பினேஷன். இதுல உங்களுக்கு என்ன மாதிரியான நைட்டிஸ் கலர் வேணுமோ எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதாவது டார்க் கலர்ஸ்ல இருந்து லைட் கலர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்து எல்லாருக்கும் ஃபேவரட்டான அந்த குஜிலி நைட் <laughs> ஒன் சிக்ஸ்டி, நூத்தி இருப நூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு.
Gujri model.
ஸோ ஃப்ரண்ட்ல வந்து இது வந்து எலாஸ்டிக் மாடல் வித் போ வச்சுது. ஸ்லீவ் வந்து இப்படி இருக்கும். சீரியஸ்லி சூப்பர்வான ஒரு கிளாத் மெட்டீரியல். நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல இந்த மாதிரி ஒரு குஜ்லி மாடல்ஸ் எல்லாமே ஒன் சிக்ஸ்டிக்கே அவைலபிளா இருக்கு மக்களே. ஆம், இது வந்து என்ன சொல்றது, ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ரீட்டைல் மக்கள் நீங்களும் டேரக்டா வந்து எடுத்துக்கலாம், இதே ப்ரைஸ்க்கே எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து ஒன் சிக்ஸ்டி தான். இங்க பாருங்க, இவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இதுல குஜ்லி மாடல்ஸ்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து இவ்வளவுதான். ஒரு dark red, dark maroon, அது வந்து ப்ளூ, அந்த மாதிரி கலர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது elastic heavy two sixty gram.
Elastic heavy model one sixty ஃபைவ்ங்களா?
ஆமாம்,
அதாவது கிளாத் மட்டும் நல்லா டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு மக்களே. ஸோ ஒன் சிக்ஸ்டிக்கும் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் இருக்க டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாத் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு டிசைன்ஸுமே ஒவ்வொரு கிளாத்ஸ்லயும் டிஃப்ரெண்ட் ஆகுது பாக்குறீங்களா? ஸோ இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பாருங்க. நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். செம்மையா இருக்கு கிளாத், நல்லா சூப்பராக இருக்கு. வெயிலுக்குலாம் நம்ம அட்டகாசமா போட்டுக்கலாம். அவ்வளோ யூனிக்கா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே டபுள் எக்ஸ்எல் தான், நல்லா மூழ்கி இருக்குது, கீழே வரைக்கும் இருக்குது. நல்லா ஹைட்டா இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஷார்ட் தான், அதனால கீழே வரைக்கும் இருக்கு. நீங்க நல்லா ஹைட்டா இருக்கீங்கன்னா தாராளமா அது வந்து உங்களுக்கு சூப்பரா சூட்டபிள் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப், அதாவது வந்து மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் மாடல் தான். ஸோ டபுள் எக்ஸ்எல் நல்ல ஒரு பிரெத்தாவும் இருக்கு அண்ட் லென்த்தாவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டேரக்டா வந்து நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸை விசிட் பண்ணிருங்க. ஆல்சோ வந்து ஆன்லைனும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. கீழே இருக்க கான்டாக்ட் நம்பரையும் நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவா சொல்லிடுவாங்க. ஸோ இதுவுமே நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நீங்க பார்க்கக்கூடிய நெக்ஸ்ட் கலெக்ஷன் செம்ம சூப்பரா இருக்குது. குவாலிட்டி அட்டகாசமா இருக்கு. சம்மருக்குனே அவ்வளோ சூப்பரான ஒரு மெட்டீரியல்னே சொல்லலாம். செம்மையா இருக்குது இதுவுமே. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அண்ட் இதுல இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் பாருங்க.
Collar
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஜிப் மாடல், ஜிப் மாடலும் அவைலபிளா இருக்கு. நெக் பேட்டர்ன் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல ஒரு புது மாடல் என்ன தெரியுமா, அது ஒரு நிமிஷம் இருங்களேன்.
collar
இதுல வந்து காலர் நெக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் வந்து நைட்டிஸ்லேயே காலர்ஸும் கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு காலர் நெக்கும் அவைலபிளா இருக்கு. அண்ட் வந்து அதுவுமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் மாடல் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி ஹாஃப் ஜிப் மாடலும் நமக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு ஃபீடிங் நைட்டிஸ் ஃபீடிங் நைட்டிஸாகவும் நீங்கள் அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீடிங் நைட்டிஸ் தனியாகவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. நான் அதையும் ஷோ பண்ணிடுறேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் வேரியேஷன் டிசைன்ஸும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து ஸோ இந்த நெக் பேட்டர்னும் அவைலபிளா இருக்கு, டைட்டானிக் பேட்டர்னும் இருக்கு அண்ட் ஜிப் மாடலும் நான் காமிச்சிருப்பேன், அதுவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரியான டைட்டானிக் பேட்டர்ன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செல்ஃப் One thirty ஃபைவ்க்கே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு.
இது one thirty five. Yes,
இது பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? செம்மையா இருக்குது. ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு டபுள் எக்ஸ்எல் மாடல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் நான் காமிச்சிடுறேன் அண்ட் வந்து கலரும் காமிச்சிடுறேன். இது எவ்வளோ ப்ரோ?
one thirty five,
இது ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான். எவ்வளோ யூனிக்காக இருக்கலாம். நல்லா ஒரு டார்க் ப்ளூவோட சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. நெக் பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அழகா இருக்குது. ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கே நம்மளுக்கு my off sleeve இருக்குது. பேக்லேயும் அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ இதுலயும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து இருக்கும். சில பிராண்ட்ஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கு. நான் அதையும் மென்ஷன் பண்றேன் உங்களுக்கு. இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்லோட மெட்டீரியல்ஸ் தான். கலர் காம்பினேஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரியான zip model and neck model சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு நைட்டி பேட்டர்ன் நம்ம பார்க்க போறோம். அழகா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு நிறைவான ஒரு மாங்காய் பிஞ்சு போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
one eighty.
One எயிட்டிக்கு செம்மையா இருக்கு. நல்ல கிளாத் மெட்டீரியல் ஒன் எயிட்டிக்கே ஜிப் மாடல் அண்ட் வந்து நெக் பேட்டர்ன் சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சில ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். அண்ட் வந்து அதோட கலர்ஸும் நான் காமிச்சிருக்கேன். பாருங்க, வீடியோல காமிக்கிற முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ சப்போஸ் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ், நைட்டியோட ஃபுல் வெரைட்டிஸே வந்து இது ஃபுல்லாக ரேக் ஃபுல்லாக வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. சப்போஸ் வேணும்னாலும் டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுலையுமே பாருங்க டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் பாருங்களேன். ஸ்ட்ரைப்ஸ் மாடல் இருக்கு, குட்டி குட்டி இந்த மாதிரியான புட்டாஸ் மாடல் இருக்கு. ஒவ்வொன்றுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்களேன். ஸோ நீங்க ஒரு சின்ன சிறு வியாபாரிகளா இருக்கீங்க, சிறு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இங்கிருந்து முதலீடு பண்ணி எடுத்துட்டு போகலாம். ஏன்னா வந்து ப்ரைஸ்மே அவ்வளோ ரீசனபிளா இருக்குது. ரீட்டைலர்ஸ்க்கும் சரி ஹோல்சேலருக்குமே இதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்க டைரக்டா வந்தாலும் இந்த மாதிரி நீங்க பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். இப்போ கூட நம்ம ஷூட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட அவ்வளோ பண்டல் பண்டலா வந்து எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க வியாபாரிகள் எல்லாமே.
பாந்தினி மாடலில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிங்க் வித் ஃபுல்லாக வந்து ஒயிட் காம்பினேஷன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். One ninety. Super super. இப்போ அவங்க பாருங்க, ஸ்லீவ்லயுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இங்கே நெக் பேட்டர்ன்லயுமே வந்து ஜிப் மாடல் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப யூனிக்கா இருக்கு. பாந்தினி மாடல்லே பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் வித் பழுப்பு நிறத்துல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு. வியாபாரம்னாலுமே ரொம்ப அழகா இருக்கும், யூனிக்கா தெரியும் நம்ம வியாபாரம்னாலே. ஸோ முக்காவாசி டைம் வந்து நம்ம வந்து நைட்டி கூட தான் ஸ்பெண்ட் பண்ணவே போறோம். அந்த நைட்டிக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்றதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. ஸோ அந்த நைட்டிக்காக ஸ்பெண்ட் பண்றதுல எந்த தப்புமே கிடையாது. Because ஒரு ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டிக்கு இவ்வளோ அழகா போட்டுக்கலாம். அண்ட் டெய்லியும் நம்ம வியர் பண்றது, டெய்லியும் நம்ம கூடவே இருக்கிறதே நைட்டி தான். எங்கேயாவது வெளியில போறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து சுடியே வியர் பண்ணுவோம். பட் எப்ப பார்த்தாலும் நம்ம கூடவே ஒட்டி பிணைஞ்சிட்டு இருக்கிறது நைட்டி. ஸோ அந்த மாதிரியான நைட்டிஸ்லயும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல நிறைய இருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி காலர் பேட்டர்ன் தான் பார்க்க போறோம். ஸோ காலர் நெக்லையும் இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பேட்டர்ன்லையும் பார்க்க போறோம். செம்ம சூப்பர்பான ஒரு காம்பினேஷன், பிங்க் அண்ட் பிளாக்னே சொல்லலாம். சூப்பர்பா இருக்கு பாத்தீங்களா. வித் வந்து நைட்டிஸ்ல இந்த மாதிரி ஜிப் மாடல் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் மாடல் அவைலபிளா இருக்கு. இதுல ட்ரிபிள் எக்ஸ்எல் எதுவும் கிடைக்குமா ப்ரோ? வா, இதுல ட்ரிபிள் எக்ஸ்எலும் அவைலபிளா இருக்கு மக்களே. ஸோ இந்த நைட்டிஸ்ல மட்டும் ஸ்பெசிஃபிக்கா ட்ரிபிள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் எவ்வளவு ப்ரோ? ஒன் நைன்டிக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஒரு ஹெவி பிராண்டட்னே சொல்லலாம். சூப்பரா இருக்கு. நல்ல பிராண்டட் ஐட்டத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு ஃபிளாரல் டிசைன் போட்டு நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இது ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. நான் வந்து பார்த்தேன், பஞ்சு மிட்டாய் வித் கிரீன், நல்லா டார்க் கிரீன் நல்லா இருக்கும். யார் போட்டாலுமே சூப்பரா இருக்கும். ஸோ இதோட பிரைஸ்மே ஒன் ஒன் நைன்டிக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. நல்ல பிராண்டட்மே சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்குது. ஆனா அதுல இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் நான் காமிச்சிடுறேன். ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒரு வேற வேற டிசைன்ஸ்ல, வேற வேற கலர்ஸ், வேற வேற டிசைன்ஸ்ல நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இவ்வளோ பேட்டர்ன்ஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல இருந்துமே உங்களால வந்து ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் தனித்தனியாகவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்க பாருங்க, ஸோ இது எல்லாமே எக்ஸல் பார்த்துட்டு இருக்கீங்க. நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர் காம்பினேஷன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தலாம். இது ஒரு சூப்பர்வா இருக்குது. ஒன் ஒன் எயிட்டிக்கு நூத்தி எண்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு கிளாத் மெட்டீரியல் அவ்வளோ அழகா இருக்குது. அண்ட் வந்து ஒரே ஒரு டைம் போட்டு அலசி கட்டணும், எப்படி ஒரு லுக் கிடைக்குமோ, எப்படி ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்குமோ அதே மாதிரியான ஒரு சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஜிப் மாடல் இது. ஸோ இந்த ஜிப் மாடல் அண்ட் நெக் மாடல்ல வந்து இருக்கக்கூடிய டிசைன்ஸ் அண்ட் கலர் பேட்டர்ன் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்கும், யூனிக்கா இருக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம். ஸோ மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது நம்ம இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆஹ் இதுல இருந்து இன்னும் நிறைய அடுத்தடுத்த ஒரு அப்டேட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ நீங்க அதுல இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்து என்ன அப்டேட் வந்திருக்கு, அடுத்து என்ன அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலிகண்டா இருக்கு, ஒரு டாப் மெட்டீரியல் மாதிரி இருக்கு. ஸோ நீங்க டாப்ஸ்ல என்ன மாதிரி ஒரு டிசைன் வந்து பேட்டர்ன் இருக்குமோ அந்த மாதிரி பேட்டர்ன். எவ்வளவு ப்ரோ இது? டூ டுவெண்ட்டிக்கு செம்மையா இருக்கு. வித் இந்த மாதிரி பேக்கெட் கூட அவைலபிளா இருக்கும். ஃபோனு ஹெட்செட்லாம் போட்டு ஜாலியா வந்து போட்டு கிச்சன்ல வைப் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து சமைச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வந்து லுக்லேயே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்து வந்து நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து இந்த கிரீன் மாடல் நல்லா இருக்கு. அதாவது நெக் பேட்டர்ன்லேயே வந்து எம்ப்ராய்டர் வித் அந்த மாதிரி மிரர் ஒர்க்ஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஜாலியா இருக்கும். வீட்டில் வந்து டாப் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டாப் மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய, சாரி டாப் மாடல்ல இருக்கக்கூடிய நைட்டி வந்து நீங்க வியர் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பர்பிள் வித் பிளாக் நல்லா யூனிக்கா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி தான், சாரி டூ டுவெண்ட்டி. இது வந்து மாதிரி பிரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி. அதாவது இந்த நெக் பேட்டர்ன்ல இருக்கு பாத்தீங்களா, டாப்ஸ் வெரைட்டில இருக்கக்கூடிய எல்லாமே டூ டுவெண்ட்டி தான். ஸோ இதுலயுமே X L, double X L, triple X L இருக்கு இந்த மாதிரி material. So three fourth nighties நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுதான் வந்து இவ்வளோ கேவலமா வந்து டைமிங் கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரியான நைட்டிஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல. ஸோ இதுலயுமே நம்மளுக்கு வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் இதுல கிடையாது மக்களே. டேரக்டா வந்து த்ரீ ஃபோர்த் ட்ரிபிள் எக்ஸ்எல் கேட்காதீங்க. அந்த பிள்ளை சொல்லிச்சு கொடுங்க அப்படி சொல்லி கேட்டுறாதீங்க, நான் சொல்லல. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. பிரைஸ் வந்து எவ்வளோனா டூ டுவெண்ட்டிக்கு நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இரநூத்தி இருபது ரூபாய்க்கே சூப்பரா இருக்கு. நிஜமா நல்ல குவாலிட்டி, செம்ம குவாலிட்டியில இருக்கு. இது வந்து ஜிப் மாடல் தான் நம்மளுக்கு. ஓகேங்களா, ஜிப் மாடல் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ அடுத்து வந்து இதுல இருக்கக்கூடிய கலர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் நம்ம. செம்மையான கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்குது. நல்ல ஒரு பிங்க், ஒரு டல் கலர் அண்ட் வந்து பாந்திரி மாடல்ல கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இரநூத்தி இருபது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்துனே சொல்லலாம். நல்லா வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு அண்ட் வந்து விற்கிறதுக்கும் அழகா வச்சு விற்கலாம். அது வந்து டூ ஃபிஃப்டி டூ எயிட்டி வரைக்குமே விற்கிறாங்க. சேல்ஸ் பண்ணலாம் தாராளமா. ஸோ இதெல்லாம் பாருங்களேன். நான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ஃபீடிங் நைட்டிஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. பாருங்க. ஸோ இது வந்து ஃபீடிங் நைட்டிஸ் வந்து நல்ல ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் ஹேண்ட்ல இருக்குது. அண்ட் நல்லா இங்கேயும் நம்மளுக்கு ஜிப் மாடல் இருக்கும். அண்ட் வந்து இங்கேயும் நம்மளுக்கு ஜிப் மாடல், இங்கேயும் ஜிப் மாடல் மாதிரி இருக்கும். ஸோ வந்து ப்ரெக்னென்சி லேடி, சாரி இது போஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் வந்து ரொம்பவே நம்மளுக்கு உடம்பு ரொம்ப அலுப்பா இருக்கும், சலுப்பா கூட இருக்கும். நம்மளுக்கு ட்ரெஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்றதுல தான் நிறைய ஒரு அமைப்பேவும், அதாவது நல்ல ஒரு லுக்கேவும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நைட்டிஸே நம்ம தாராளமா வியர் பண்ணலாம். ஏன்னா வந்து கசகசன்னு இருக்கக்கூடாது, ஆஹ் நல்ல கிளாத் மெட்டீரியல் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து எடுப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் சூப்பர்பான மாதாஜி கார்மெண்ட்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. இதை நானே வச்சு பார்த்து சொல்லிட்டு இருக்கனால நான் சொல்றேன். ஸோ சூப்பராக இருக்கு. இப்போ பாருங்க, கலர்ஸ் காம்பினேஷன் அவைல அவைலபிளா இருக்கு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ? டூ டுவெண்ட்டிங்களா? ஒன் நைன்ட்டி கூட அதிகமாக நினைச்சிங்க. ஒன்று தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து இந்த மாதிரியான நம்மளுக்கு வந்து ஃபீடிங் நைட்டிஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது இதெல்லாம் நைட் ஷூட்ஸ் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நைட் ஷூட்ஸ் கலெக்ஷன்ஸ், அதாவது இதுலையுமே வந்து மிக்சன் மேக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாக் அண்ட் பர்பிள். எனக்கு பர்சனலி இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. பிளாக் அண்ட் பர்பிள் சூப்பராக இருக்குது. இதுலையுமே வந்து சைசஸ் எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இது வந்து பாத்தீங்களா வருது பாத்தீங்களா, M L X L double X L நாலு சைஸ்மே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே. ஸோ இது வந்து எல் சைஸ், எல் சைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டாப் இருக்கும். பேண்ட் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாத்துருங்க. எனக்கு எல்லே கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. ஸோ எல்லும் இருக்குது, எம்மும் இருக்குது. இதுக்கும் கீழே இருக்கவங்களுக்கும் எம் இருக்குது, எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அதுலயும் நல்ல ஒரு கலர் கான்ட்ராஸ்ட்ல என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். சப்போஸ் இதே கலர்ல ரெண்டு மூணு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு வீட்டுல வந்து பிள்ளைங்க வந்து ரெண்டு மூணு பிள்ளைங்க இருப்பீங்க, கசின் சிஸ்டர் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு அது மாதிரி தான் வேணும் அப்படின்னு நிறைய பிரச்சனை பண்ணுவோம். நானே பண்ணியிருக்கேன். என் தங்கச்சிக்கு ஒரு கலர், எனக்கு ஒரு கலர் எடுத்து தந்திருக்கீங்க, அவளுக்கு மட்டும் நல்லா இருக்கு அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன். ஸோ அப்படி இல்ல ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா அதே கலர் கூட இருக்கு, அதே டிசைன்ஸ் கூட ஒரு பீஸ்ல கூட ஒரு அஞ்சு பீஸ் கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. செம்மையா இருக்கு. டூ ஃபிஃப்டிக்கே இவ்வளவு நல்லா இருக்கு. ம் நல்ல ஹெவியா இருக்குங்க. சூப்பர் கிளாத் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. நீங்க ஒரு பொட்டிக்ல போய் ஒரு நைட்டி சூஸ் பண்ணுவீங்கன்னா எந்த மெட்டீரியல்ல இருக்குமோ அதே மெட்டீரியல் கிளாத்ல செம்மையா வந்து டூ ஃபிஃப்டிக்கே அழகா இருக்குது. Double X L material. So அடுத்து வந்து அதுல இருக்கக்கூடிய வேரியேஷன்ஸ் ஆஃப் கலர்ஸ் தான் பாக்குறோம். அண்ட் தீம்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு தீம்ஸ் தெரியுதுங்களா? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கே அவைலபிளா இருக்கு. கிளாத் செம்ம அல்ட்டியா இருக்கு மக்களே. So, நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நைட்டிஸ் மட்டும் கிடையாது, அது போகவும் நம்மளுக்கு பிளவுஸ் பீஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ பிளவுஸ் பீஸ்ல எவ்வளோத்துல இருந்து ஸ்டார்ட் அப் ஆகுது ப்ரோ? நாற்பது ரூபாயில இருந்தே ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஸோ இதுலயுமே வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு, வேரியேஷன்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் ஆரி ஒர்க்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. இது மாதிரியான ஜக்கார்ட் பிளவுஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாது, அப்படியே எங்கிட்ட வந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ஸ்கர்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இன்ஸ்கர்ட்ஸ்லேயே வந்து seven part, eight part, nine part வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுவும் நீங்க வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா இங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரே இடத்துல நம்மளுக்கு மூணு இதுவுமே அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்காகவே இவ்வளவு மலை போல குமிச்சு கிடைக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருப்பேன். என்னால வீடியோல காமிச்சிக்க முடிஞ்ச எல்லாரையும் காமிச்சிருப்பேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் வந்து அடுத்த ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், அடுத்த வந்து மூவிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம எம்ஜி டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தான நோட்டிபிகேஷன் வரும். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்காக ஆஹ், வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care from this is Vijay Monisha.